ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, எதை குறித்தும் கலங்காதே. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களை குறித்து நம்ம கலங்கிக்கிட்டே இருக்கிறோம். சிலர் பேசுகிற வார்த்தைகள் நம்மளை கலங்க பண்ணுகிறது. சிலர் நம்முடைய வாழ்க்கையில வருகிறதான போராட்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்குள்ளே புலம்பி போய் காணப்படுகிறீர்களோ, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், முந்தினவை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் முந்தினதை குறித்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோமோ, பழச நினைக்க நினைக்க நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியம் நடக்காது என்பதை விளங்கி கொள்ளணும். அவங்க இப்படி என்கிட்ட பேசிட்டாங்களே, அவங்க இப்படிப்பட்ட காரியத்தை நடந்துட்டாங்களே என்று சொல்லி நேற்று நடந்தது, அது மாத்திரமல்ல கடந்த வருஷத்தில் நடந்தது, இதையே குறித்து நம்முடைய வாழ்க்கையில அவன் பேசுனதை நினைச்சி, நடந்ததை நினைச்சி, இல்லை என்றால் சில சம்பவத்தை நினைச்சி உங்களுக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்கிறதுனால தான் இரவு நேரத்தில் கூட தூங்கக்கூட முடியாத அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க. உங்கள் கவலையை மற்றவரிடத்துல போய் பகிர்ந்து கொள்கிறீர்கள். உங்கள உங்களுடைய காரியங்களை மற்றவர்களுக்கு முன்பாக அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ முந்தினதை நினைக்காத, பூர்வமானதை சிந்திக்காத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நினைவில் ஒரு மாற்றம் வேணும், சிந்தனையில் ஒரு மாற்றம் வேணும் என்பதை ஆண்டவர் சொல்லிட்டு, அதே ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் என்ன சொல்கிறார் தெரியுமா? இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்பதை நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழிகளையும் அவாந்தர வழிகளில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்பதாக ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியம் நடக்கணும்னா பழையதை நம்ம மறந்தா ஆண்டவர் புதிய காரியத்தை செய்வேன் என்பதை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் வாக்கு கொடுத்த ஆண்டவர் நீங்கள் அதை அறியீர்களா என்று சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க்கும் அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, போடப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில ஏன் நடக்க மாட்டேங்குது, ஏன் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட பாதையின் வழியாக ஆண்டவர் நடத்துகிறார் என்று சொல்லி உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட கேள்விகள் இருக்கிறது.
நீங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய இருதயத்தில் வைத்து கொண்டிருக்கிறீர்கள். இருதயத்தை எப்பொழுது தேவையில்லாத காரியத்தை உங்களுடைய இருதயத்தை விட்டு தூரப்படுகிறீர்களோ? சில மனிதரை குறித்து உங்களுடைய வாழ்க்கையில கசப்போடு கூட இருக்கிறீங்களா? சில மனிதர்களை குறித்து உங்களுடைய வாழ்க்கையில இப்படி நடந்துட்டாங்களேன்னு சொல்லி அவர்களை நினைத்து கொண்டே இருக்கிறீர்களா? நீங்கள் ஜெபம் பண்ணா கூட உங்கள் கண்ணுக்கு முன்பாக அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் வந்து கொண்டே இருக்கிறார்களா? காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அவர்களை மன்னிக்காததுனால தான். நீங்கள் மன்னித்து ஜெபித்து ஜெபிக்காதனால தான். இன்னைக்கு மன்னித்து ஜெபிச்சு பாருங்க, அவங்க செய்த பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க. ஏன்னா கிறிஸ்து உங்களை மன்னிச்சது போல நீங்களும் பிறரை என்ன செய்யுங்கள், மன்னியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்களா? அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் என்னை மன்னிச்சாரு, அதே போல நான் இவனை மன்னிக்கிறேன், இந்த சகோதரனை மன்னிக்கிறேன், இந்த சகோதரியை மன்னிக்கிறேன் என்று சொல்லி மன்னிச்சிருங்க. ஆண்டவர் புதிய காரியங்களை உங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வார், ஆண்டவர் செய்வார். நான் எப்படிப்பட்ட தேவன் என்று சொல்கிறார் தெரியுமா? உன் வாழ்க்கை வனாந்தரம் போல இருக்கிறது, வழி இல்லாதபடி காணப்படுகிறாய். வழி இல்லாத இடத்துல கூட என் வாழ்க்கையில வழியே தெரியலையே, ஒரு புதிய காரியமா நடக்க மாட்டேங்குது, ஒரு நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குது, எதுக்கெடுத்தாலும் என் வாழ்க்கையில தடையாகவே இருக்கிறது நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், நான் வனாந்தரத்துல உனக்கு வழியை உண்டாக்குவேன்பா, அவாந்தர வழியில நான் ஆறுகளை உண்டாக்குவேன். உன் குடும்பத்தை செழிக்க பண்ணுகிறது நான் தான். வறட்சியா இருக்குதா, வறுமையா இருக்குதா, எப்படி என் குடும்பத்தை ரன் பண்ண போகிறேன் தெரியலையேன்னு சொல்லி கடனுக்கு மேல கடன் வாங்கி கொண்டு என் வாழ்க்கை இப்படிப்பட்ட அந்த இஎம்ஐ கட்ட வேண்டி இருக்குது, இந்த இஎம்ஐ கட்ட வேண்டி இருக்கிறது, அந்த லோன் கட்ட வேண்டி இருக்கிறது, இந்த லோன் கட்ட வேண்டி இருக்கிறது, வறட்சி மாற மாட்டேங்குது, கடன் மாற மாட்டேங்குது. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், உன் வாழ்க்கை அவாந்தர வழியாக தான் இருக்குது, ஒரு வறட்சியாக தான் இருக்கிறது, வறுமை நிறைந்ததா இருக்கிறது. நான் ஆறுகளை உண்டாக்குவேன், நான் செழிப்பை உண்டாக்குவேன். நீங்க செய்ய வேண்டியது என்ன செய்யணும்? முந்தினவை நினைக்கவும் கூடாது, பூர்வமானவை சிந்திக்கவும் கூடாது. நம்ம பாணியில சொல்லணும்னா பழச மறந்துடுங்க, பழசெல்லாம் தூக்கி போடுங்க. ஆண்டவர் புதுசாக ஆண்டவர் என்ன செய்ய போகிறார், தரப்போகிறார். இன்றைக்கு எதையும் குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், எங்கள் அப்பா இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் வாழ்ந்திருக்க எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொள்வீர் என்பதை ஆண்டவரை ஆணித்தரமாய் விசுவாசிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.